பெங்களூரில் சைபர் கிரிமினல்களிடம் சிக்கி பணத்தை இழந்த பெண்ணிற்கு மீண்டும் அந்த பணம் கிடைத்துள்ளது. அதை பற்றிய சுவாரஸ்ய தகவல்களை இந்த பதிவில் பார்ப்போம். நாளுக்கு நாள் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக மோசடிகள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. யூடியூப் வீடியோக்கள் பார்த்தால் பணம் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு சில கும்பல் மோசடி செய்யும் சம்பவங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது போன்ற கும்பலிடம் சிக்கி தங்களின் பணத்தை இழந்தவர்கள் பலர். இதனால் தான் cyber crime போலீசார் அறிமுகம் இல்லாதவர்களிடம் பணப்பரிமாற்றங்கள் செய்யக்கூடாது என்று கூறி எச்சரித்தவாறு உள்ளனர். ஆனாலும் இது போல் ஏமாறுபவர்களின் எண்ணிக்கை இன்னும் குறையவே இல்லை. அதற்கு சான்றாக பெங்களூரில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. பெங்களூரைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் சுமார் 2.7 கோடி ரூபாயை சைபர் கிரிமினல்களிடம் சிக்கி இழந்துள்ளார். இந்த சம்பவம் ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று நடந்துள்ளது. அந்த பெண்ணின் மொபைல் போனுக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று ஒரு மெசேஜ் வந்துள்ளது. அதில் ஒரு ஸ்கேம் லிங்கை வைத்து மோசடி கும்பல் அனுப்பியுள்ளனர். அந்த மெசேஜில் நிறைய யூடியூப் சேனல்களின் லிங்க் இருந்துள்ளது. மேலும் அதனை கிளிக் செய்து லைக் செய்தால் பணம் தருவதாகவும் குறிப்பிடப்பட்டு இருந்திருக்கிறது. இதனை நம்பிய அந்த பெண் உடனே லிங்கை ஓபன் செய்து அதில் உள்ள வீடியோவை லைக் செய்துள்ளார். அதன் பிறகு சிறிது நேரத்தில் அவர் ஒரு டெலிகிராம் குரூப்பில் இணைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு நடுவே மோசடி கும்பலிடம் இருந்து ஒருவர் அந்த பெண்ணிற்கு போன் செய்து, மற்ற யூடியூப் சேனல்களை லைக் செய்தால் அதிக பணத்தை சம்பாதிக்க முடியும் என்று கூறியுள்ளார். இதை நம்பி அந்த பெண்ணும் அவர்கள் கூறிய யூடியூப் சேனல்களுக்கு லைக் செய்துள்ளார். இதன் மூலம் அந்த பெண் 10,000 ரூபாய் சம்பாதித்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு மோசடி கும்பலிடம் இருந்து மீண்டும் ஒருவன் அப்பெண்ணுக்கு போன் செய்து மேலும் அதிக பணத்தை முதலீடு செய்தால் குறுகிய கால இடைவெளியில் உங்கள் பணம் 2 மடங்காக கிடைக்கும் என்று உறுதியளித்துள்ளார். மேலும் அவர் இணைக்கப்பட்ட டெலிகிராம் குரூப்பில் நிறைய நபர்கள் தங்களுக்கும் இதுபோல் முதலீடு செய்த தொகைக்கு 2 மடங்கு லாபம் கிடைத்ததாக போலியாக அந்த பெண்ணை நம்ப வைத்துள்ளனர். அவர்கள் கூறியதை நம்பிய அந்த பெண் 2-3 பேங்க் அக்கவுண்ட்களிலிருந்து மோசடி கும்பலின் பேங்க் அக்கவுண்டுக்கு ரூபாய் 10,000 முதல் 30 லட்சம் வரை பணத்தை அனுப்பியுள்ளார். மேலும் ஒவ்வொரு முறை பணத்தை அனுப்பும் போதும் அந்த பெண்ணிற்கு ஒரு மெசேஜ் வந்துள்ளது. அதில் உங்களுக்கு 2 மடங்கு லாபம் கொடுக்கப்பட்டது என்பது போன்ற வரிகளை கொண்ட மெசேஜ் அவருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதனால் அந்த பெண் 2.7 கோடி ரூபாயை மோசடி கும்பலின் பேங்க் அக்கவுண்டுக்கு அனுப்பியுள்ளார். ஏப்ரல் 6ஆம் தேதி முதல் ஏப்ரல் 19ஆம் தேதி வரை இந்த மோசடி நிகழ்ந்துள்ளது.
இடைப்பட்ட காலத்தில் அந்த பெண்ணும் தான் மோசடி செய்யப்படுவதை உணராமல் பணத்தை அனுப்பியுள்ளார். ஒவ்வொரு முறை பணம் அனுப்பும் போதும் ஒரே வகையான மெசேஜ் வந்ததை பார்த்து சந்தேகம் அடைந்த அந்த பெண் இந்த விவரங்களைப் பற்றி தனது தோழியிடம் கூறியுள்ளார். அவர் எச்சரித்த பின்னரே அந்த பெண்ணுக்கு தான் ஏமார்ந்து கொண்டிருப்பது தெரிந்துள்ளது. தான் ஏமார்ந்ததை உணர்ந்த பெண் உடனே 1930 என்ற எண்ணிற்கு போன் செய்து தனக்கு நடந்த சம்பவம் குறித்து cyber crime போலீசில் புகார் அளித்துள்ளார். இந்த 1930 என்ற எண்ணிற்கு அழைக்கும் போது உங்களுக்கு அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது cyber crime காவல் நிலையங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விரைவாக புகார் அளித்ததன் காரணமாக மோசடி கும்பலின் 3 பேங்க் அக்கவுண்ட்களை cyber crime போலீசார் முடக்கியுள்ளனர். நீதிமன்றம் அனுமதித்தால் 1.7 கோடி ரூபாயை திருப்பி தருகிறோம் என்று போலீசார் கூறியுள்ளனர். 2023ஆம் ஆண்டில் ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான மாதங்களில் கிட்டத்தட்ட 12,615 மோசடி வழக்குகள் பதிவாகி உள்ளன. அதில் சுமார் 470 கோடி ரூபாய் வரை மக்கள் இது போன்ற மோசடி கும்பலால் இழந்துள்ளனர். இதில் வெறும் 27.6 கோடியை, அதாவது மொத்தத்தில் 5.5% பணத்தை மட்டுமே பாதிக்கப்பட்டவருக்கு திருப்பித் தர முடிந்தது என காவல்துறையினர் கூறியுள்ளனர். எனவே ஆள் பேர் தெரியாத நபர்களிடம் சிக்கி இதுபோல் பணத்தை கொடுத்து ஏமாறாமல் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது என்பதே இந்த பதிவின் நோக்கம். நன்றி.